நான் இதனாலன்னு தவறு செஞ்சேன் அடுத்த குப்பை இந்த நேரம்னு நீ தவறு செய்துருக்கலாம் அதை நான் ஏற்றுக்கிறேன் மண்டிக்கிறேன் ஆனால் இனி தெரிஞ்சுக்கிட்டே செஞ்சு செய்யாதே தெரிஞ்சுக்கிட்டே என்னையும் தெரிஞ்சுக்கிட்டேன் ராமணி சாமிகளே உன் திருவடியை வணங்குகிறேன் இனி நான் புலால் ஆள் இருக்க உயிர் கூட செய்து செய்து அந்த உடம்பு உண்ணாதி அருள் அருள்சியன்னு கேட்டுக்குண்ணா அப்போ அவர் என்ன செய்கிறாரு அவனுக்கு அருள்சியம்பார் அது மட்டும் இல்லை ஐயா என்ன கிட்ட ஒரு ஓவியத்தை தண்டனை இருக்கியா என்ன எனக்கு குமிஞ்சு கிடக்குது ஆனால் கொடுக்குற மனசு என்னென்னு கேட்டேன் அதுவும் நான் தரேன் ராமணிங்க சுவாமிகள் அப்போ ராமணிக்கு சுவாமிகள் வேறு ஆசான் ஞானப்படி வேறு இல்லை ஆசா நகர்த்திய வேறு இல்லை அத்தனை பேர் ஒரே தன்மை மூலம் தான் என்ன காரணம் அத்தனை பேரும் வாசி வாசிவசிட்ட மக்கள் அத்தனை பேரும் புண்ணியவான்கள் புண்ணியவான்கள் திருவடியை பற்றி நான் நன்றி ஒருவனுக்கு ஜென்மத்தை கரைத்தட்ட முடியாது நல்ல சிந்தனை வராது முதல் லோபித்தன் தீர வேண்டும் பொருளிற்கு கொடுக்க மனசு இல்லை என்ன தான் சொன்னாலும் சரி அவன் தரவே மாட்டான் அவன் சொன்னார் வல்லுவன் ஒரு இடத்த சொல்லுவார் ஒரு இடத்த வேலை செஞ்சான் ஒருத்தன் போகிறப்பெல்லாம் நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொன்னார் நாளைக்கு வா நாளைக்குவான்னு சொல்லி அமைதி இருந்தார் நான் சொன்ன மாதிரி செய்கிறேனார் போட கையை மடக்கிட்டு ஒரு கூத்துக்குறானார் என்ன ஆபத்து ஞானத்தலை வண்டி வந்து இப்படி சொல்கிறேன்னார் வேறு வழி இல்லை அவனுக்கு தான் தருவனார் குடிநீக்கும் கூண் கையெல்லாம் இருக்கினார் இயற்கை விதிரா இருக்காய் வரனார் எச்சுக்கலோட காக்கா விட மாட்டாட்டாவேன் அவர் திருவிழா போயிருந்தார் அந்த திருவிழா கடைசியில் ஒருத்தர் இருந்தார் பெரிய வர ஒரு நிலப்பரப்பு இருந்தார் இன்னைக்கு போ நாளைக்கு வா வான்னு சொல்லி இருந்தார் அது அவரு வள்ளு கொண்டு போன்றோன்னா ஒரு வாரம் அலையறையா அவன் கூடைச்ச காசு தூத்து தரமாட்டேக்கிறான்னு அவன் வேலை செஞ்ச காசு தரமாட்டேங்கு கேட்டார் ஒன்று சொன்ன மாதிரி செய்கிறான்னு கையை மடக்கிட்டான் ஈர் கை விதிரார் கைவர் எச்சிக்கிறோட காக்க விட மாட்டான் இதை ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளும் கூட சொன்னார் ஏன்னா எச்சிக்கிற கேட்டால் காக்க விட்ட மாட்டாங்கிற வார்த்தையை வள்ளு கொண்டு சொல்லியிருக்காண்டா ஈர்கை விதிரார் கைவர் குடியரசுக்கும் கூண்கோய்க்கலாம் நல்லா மடக்கிட்டு போய் என் வசதி வசிதான்னு கேட்டான் நான் வராட்ட கூட ஒரு படையை வருது உனக்கு நான் நாலு படம் எனக்கு இருக்குது நீ ஓய் அடி ஒரே குத்த பால் நிறார் என்ன நீ தயவுக்கு கடையோடு கபடிக்க வடிவார் நீ எப்படி சொல்கிற என்ன இப்போ அடிப்ப அடித்தாதான் அவன் ஒத்து விடுவானா அடிச்சாக்கு வாங்குறானு அப்போது ஏன் மாத்திரை பையனுக்கு என்ன உவாயின்னு கேட்டால் கையை மடக்கிட்டு மூஞ்சி குத்துறானார் குத்துற எத்தி விட்டார் நாலு பண்ணு கீழ விட்டு விட்டார் அந்த அளவுக்கு உதச்சாதுன்னு தருவான்னு சொன்னால் அந்த அளவு தான் செய்யணும் வேறு வழி இல்லை